Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. மகா பெரியவாளை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா. நடமாடும் தெய்வம், பேசும் தெய்வம், கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம். அவரை பற்றி பேசுகிறதுக்கு ஒரு நாள் போகிறதே போகாது. அத்தனை சக்தி வாய்ந்தவர் அவர். ஒருக்கா ஒரு மாமி வந்துட்டு அவள் மடத்துக்கு போகிறா. நிறைய பிரச்சனையோடு அங்கே போகிறா. அவள் மனசில் ஏகப்பட்ட குழப்பங்கள் அங்கே போகிறாவோ. அவள் அங்கே போகும் பொழுது அங்கே வந்துட்டு சுமங்கலி பூஜை நடந்துட்டுருக்காங்க. அப்போ அதை பார்த்தோன்னா அவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. என்ன இது இப்படி நன்னா பூஜை நடத்துக்கு இந்த நேரத்தில் நம்ம வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி ஓரமாக ஒதுங்கி நிற்கிறாவோ. நின்றுட்டு இருக்கும் பொழுது யாரும் இவாளை மாமியை பார்க்கலை சரியா. ஏன்னா அந்தந்த பூஜையில் அவள் அவளுக்கு வளையல் போடுறது, அவள் அவளுக்கு குங்குமம் கொடுக்குறது, ஸோ அந்த இதுலேயே எல்லாருமே ரொம்ப பிஸியாக இருக்கா. இவரை யாரும் கண்டுக்கல. இந்த மாமி அப்படியே நொந்து போய் ஓரமாக நின்றுக்கின்னு இருக்கா. அப்போ வந்துட்டு அந்த மாமியை அவர் கூப்பிட்றார், இங்கே வா அப்படின்ட்டு ஒரு ஆளை வச்சு கூப்பிட சொல்கிறார் மடத்துலேருந்து. உங்களை வந்துட்டு பெரியவா கூப்பிட்றா அப்படிங்கிறா. அவள் பயந்து போய் வரா. ஐயோ நம்ம இந்த நேரத்தில் வந்துட்டோமே, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போய் அங்கே வரா. அவர்கிட்ட வந்த உடனே குங்குமத்தை எடுத்து இதை இட்டுக்கோ அப்படிங்கிறார் அவர். அவன் வந்துட்டு அவன் ஆத்துக்காரர் இல்லை ஆக்சுவலி. அதை பற்றி பேசுகிறதுக்காக தான் அவள் மகா பெரியவாளை பக்கம் வந்திருக்கா அன்னைக்கு. அவ என்ன சொல்கிறதுனே தெரியல. இந்த மாதிரி நடந்து போயிடுதுன்னு சொல்கிறதா, அவ என்ன சொல்கிறதுனே. மகா பெரியவாளோட வாட்ச் பெரியவா வாக்க தட்ட முடியுமா? பொட்டு எடுத்து அழகாக நெத்தியில் வச்சுட்டுறா. வச்சுன்ட்டு நிற்கிறா ஓரமாக. அப்போ வந்துட்டு அவ என்னன்னு கேட்குறார் கண்ணாலேயே. அப்போ அவ சொல்கிறான், ஆர்மியில் எங்கள் ஆத்துக்காரர் வேலை பண்ணிக்கிட்டு இருந்தார், இப்போ கொஞ்ச நாள் ஆயிடுத்து, அவர் வந்துட்டு பாடியே எங்களுக்கு கிடைக்கல, ஆனால் கவர்மெண்ட்டு அந்த போரில் அவர் போயிட்டார் அப்படிங்கிற மாதிரி டிக்ளேர் பண்ணிவிட்டா. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு அந்த 6 மாதங்கிட்ட ஆயிடுத்து, என்ன பண்ணுறதுன்னு எனக்கு புரியலை பெரியவா, நான் விவரம் கேட்கலாமே அப்படின்னுட்டு உங்களை பார்க்க வந்தேன். பட் பார்க்க இடத்துல தெரியாமல் இன்றைக்கி நான் வந்துட்டேன், அதனால் தப்பாக எண்ணிக்காதீங்கோ அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிக்கிறா. உடனே அவர் வந்துட்டு இதை இட்டுக்கோ, உங்கள் ஆத்துக்காரர் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அவளை உட்கார வைக்க சொல்கிறார். அப்போ உடனே அவள் இருக்கிறவா எல்லாரும் பார்த்துட்டு முதல்ல அவளுக்கு சுமங்கலி பூஜை அத்தனை பேருமா சேர்ந்து பண்ணுறா. ஜாம் ஜாமுன்னு பண்ணுறா. ஒருத்தர் வளைய எடுத்து கொடுக்குறது, ஒருத்தர் குங்குமத்தை எடுத்து கொடுக்குறது, ஒருத்தர் வெத்தலை பாக்கு வாழைப்பழத்தை எடுத்து கொடுக்குறது, ஒருத்தர் ரவிக்கு சட்டி எடுத்து கொடுக்குறது, மாற்றி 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 அவளுக்கே அங்கே தனியான ஒரு பூஜை மாதிரி நடக்கிறது. அத்தனை சந்தோஷம் அவளுக்கு. பட் இதெல்லாம் நம்ம ஏற்றுக்கலாமா படாதா அதுவும் அவளுக்கு தெரியலை. என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அது எல்லாத்தையும் வாங்கிட்டு ஆற்றுக்கு வந்துவிட்டா. ஆற்றுக்கு வந்த உடனேயே ராத்திரி தூக்கமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இவரையே எண்ணிக்கிண்டு பெரியவாளை எண்ணிக்கிண்டு இன்றைக்கி நடந்தது எல்லாத்தையும் ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் வருத்தம், இதெல்லாம் ஏற்றுக்கலாமா படாதா, என்னடா அது, இந்த ஒரு இதுலேயே அவள் படுத்துன்னு தூங்குறா. வெடிகாலம்பர 3:30 மணி 4 மணிக்கிட்ட ஒருத்தர் கதவை தட்டுறார். தட்டிட்டு பார்த்தா அவள் ஆத்துக்காரர். அது கவர்மெண்ட்டே டிக்ளேர் பண்ணி போயிட்டார் அப்படின்னு சொல்லி ஆர்மியிலேருந்து சர்டிஃபை பண்ணி அமைச்ச ஒரு ஆள் 5 மாதம் கழிஞ்சிட்டு அவரை 6 மாதம் கழிஞ்சிட்டு பார்க்க ஆற்று கதவை தட்டுறார். என்ன பண்ணுறதுனே தெரியல இவளுக்கு. எல்லாம் தலைகீழ நிற்கிற மாதிரி இருக்குது, உலகமே மாறினா மாதிரி தெரியறது. என்ன பண்ணுறதுனே தெரியல. கட்டிக்கிண்டு குமுறுற ஆத்துக்கார கட்டிக்கிண்டு அப்படியே என்னாச்சு என்ன என்ன என்னன்னு கேட்டோடனே இந்த மாதிரி ஒரு இடத்துல அப்படியே மயக்கமாக இருந்திருக்கார் அவர், உடம்பு முடியாமல் கோமாவில் இருக்கா மாதிரி. அப்புறம் வேறு எங்கேயோ யாரோ வச்சு பார்த்துருக்கா. இப்போ தான் சடனாக ஞாபகம் வந்து, ஐயோ என் பொண்டாட்டி நிலமை என்ன ஆகுமோ தெரியலையே, இத்தனை நாள் ஆயிடுத்தே அப்படின்னு சொல்லிட்டு கதறிக்கிண்டு நான் இப்போ ஓடி வரேன்டி அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட சொல்கிறார். அப்போ இவ வந்துட்டு நேற்றுக்கு அங்கே போனது நடந்தது எல்லாத்தையும் பெரியவாள்கிட்ட போயிட்டு வந்தது எல்லாத்தையும் அவள் வந்துட்டு ஆத்துக்கார்ட்ட ஒன்றும் விடாமல் சொல்கிறாள். ஸோ இதுலேருந்து என்ன தெரியறது, அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அவளுக்கு கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தெரியறது. ஏன்னா நம்ம மனசார நம்ம வேண்டிண்டோன்னாக்க கண்டிப்பான முறையில் இறந்தவரே திரும்பி வருவார் அப்படிங்கிற மாதிரி இது வந்துட்டு மிராக்கிள் நடக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அப்பேற்பட்ட ஒரு நல்லது இவாளுக்கு நடந்திருக்கு. 2 பேருமா காத்தால குளிச்சுட்டு திரும்பி ஓடுற மடத்துக்கு இங்கேருந்து போய் அவரை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு பிரசாதமெல்லாம் வாங்கிட்டு சுமங்கலியா தீர்க்க சுமங்கலியா 2 பேர் நன்னா இருங்கோ அப்படின்னு சொல்லி அவர் அனுப்புகிறார். எதுக்கு சொல்கிறேன்னாக்க, மகா பெரியவாளை நம்ம நன்னா நம்பி வேண்டிண்டோன்னாக்க எந்த தெய்வமாக இருந்தாலும் நம்பிக்கைக்கு கண்டிப்பாக உதாரணமாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு நம்பணும். யாரா மனுஷன் வந்துட்டு கை விட்டுருவா, தெய்வம் கை விடாது. மனுஷன் ஏமாற்றுவா, தெய்வம் ஏமாத்தாது. சரியா? ஸோ அதனால நீங்கள் நன்னா எண்ணிக்கின்ற தெய்வத்தை நம்பி எனக்கு நீ தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டின்றேன்னாக்க இறந்தவரே திரும்பி வந்து விட்டார் அப்படிங்கும்போது வேற ஒரு எக்ஸாம்பிளே வேண்டாம். இதெல்லாம் தத்ரூபமாக நடந்த கதைகள். ஸோ அதனால் அவர் ஆசீர்வாதம் கிடைக்குமா அப்படின்னு மட்டும் நீங்கள் நன்னா வேண்டிக்கோங்க. அவரை நன்னா நீங்கள் வேண்டின்றேன்னாக்க ஒருக்கா நம்மளுடைய வாயில் ராமா நாராயணா மகமாயி அப்படின்னு ஒருக்கா வந்தாலே அது பெரிய விஷயம். ஸோ நன்னா வேண்டிக்கோங்க தெய்வத்தை, நன்னா இருங்கோ ஆயிரங்காலம். அரகர.